உருளைக்கிழங்கு குருமா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் போட்டு நான் வதக்கிக்கிறேன். அது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்னதாக நான் இஞ்சி பிட்டு அதையும் சேர்த்து நான் வந்து வதக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு அரை மூடி தேங்காயில் பல்லு பல்லாக கீறி அதையும் போட்டு நான் சேர்த்து வதக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் திருவி கூட போட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி அரைக்கிறதுனால நல்ல ஒரு மணமும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். அது கூட நான் வந்து கரம் மசாலா மசாலாத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு தக்காளி பழமும் நான் சேர்த்து வதக்கி எடுத்திருக்கேங்க. அது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு அதில் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தே தேவையான அளவு உப்பும் அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொ ஒரு கொதி வர்ற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். இந்த குருமா வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இறக்கும் போது கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து நாங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இந்த மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்க்கறதுனால நெஞ்சு கரிக்காது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சீக்கிரம் ஜீரணமாகும். இரவு நேரங்களில் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும் பொழுது கூட ரொம்ப பெருசாக வந்து நெஞ்செரிச்சல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேங்காய் வந்து சிலருக்கு ஒத்துக்காது நைட்டில். ஆனால் இது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.